வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். வயல்வெளியில் நடுவே வளருதம்மா உருவம், வயல்வெளியில் நடுவே வளருதம்மா உருவம். நம் பயத்தை எல்லாம் போக்கும் அழகு கண்ணி வதனம், நம் பயத்தை எல்லாம் போக்கும் அழகு கண்ணி வதனம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். ஆழமான அன்பை நாமும் வைக்க தேவையில்லை, ஆழமான அன்பை நாமும் வைக்க தேவையில்லை. ஆசை மட்டும் போதும் நேசமுடன் வருமே, ஆசை மட்டும் போதும் நேசமுடன் வருமே. வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். நான் சொல்வதெல்லாம் இங்கே யாரை பற்றி அம்மா, நான் சொல்வதெல்லாம் இங்கே யாரை பற்றி அம்மா. அவ சுயம்பு துர்க்கை என்னும் சொந்தமுள்ள தாய்தான், சுயம்பு துர்க்கை என்னும் சொந்தமுள்ள தாய்தான். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். மனம் நிறைய அன்பை நம்மேல் மாதரசியும் வைத்து, மனம் நிறைய அன்பை நம்மேல் மாதரசியும் வைத்து, தினமும் நமக்கு வரத்தை தெவிட்டும் வரை தருவாள், தினமும் நமக்கு வரத்தை தெவிட்டும் வரை தருவாள். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம், பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். நமக்கு எல்லளவும் துன்பம் இருக்க வேண்டாம் என்று, எல்லளவும் துன்பம் இருக்க வேண்டாம் என்று, கல்லில் வளரும் தாயும் காக்க சபதம் கொண்டாள், கல்லில் வளரும் தாயும் காக்க சபதம் கொண்டாள். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். பூரண நிலவொளியில் பொன்மகளின் உருவம், பூரண நிலவொளியில் பொன்மகளின் உருவம், கண்டுவிட்டால் போதும் மாண்டு போகும் வினையும், கண்டுவிட்டால் போதும் மாண்டு போகும் வினையும். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். பாவிகளை கண்டால் அவ படமெடுக்கும் நாகம், பாவிகளை கண்டால் அவ படமெடுக்கும் நாகம், மேதினியில் நம்மை வாழ வைத்தே பார்க்கும், மேதினியில் நம்மை வாழ வைத்தே பார்க்கும். வாங்கம்மா அம்மா வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். வாங்கம்மா வாங்க நல்ல வழியை பார்த்து வாங்க, பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம். இந்த பச்சை மலையோரம் இருக்குதொரு விஷயம்.